இறை நம்பிக்கை வழியாகத்தான் இயேசுவை பார்க்கவும் உணரவும் முடியும். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. மறையுறை சிந்தனை. நம்பிக்கை வழியில்தான் ஆண்டவரை அடைய முடியும், உடல் நலன் வழியில் அல்ல என்று புனித இரண்டாம் ஜான் பால் கூறுகிறார். ஆம், அதுபோல இறை நம்பிக்கை வழியாகத்தான் இயேசுவை பார்க்கவும் உணரவும் முடியும், அடையாளங்கள் வழி அல்ல. பரிசேயர்கள் போல நாமும் பல நேரங்களில் அடையாளங்கள் வழியாக இறைவனை தேடுகின்றோம். ஆனால் இறைவன் நமக்கு விட்டு சென்ற திருப்பலியில் பார்க்க உணரத் தவறுகின்றோம். நமது அன்றாட வாழ்வின் சூழல்களில் இயேசு பிரசன்னமாக இருக்கின்றார். நினிவே மக்கள் எவ்வாறு யோனாவின் வார்த்தையில் இறைவனை நம்பிக்கையோடு கண்டார்களோ, அதே போல இறைவார்த்தையில் நாம் நம்பிக்கையோடு செயல்பட்டு இயேசுவை காண முயல்வோம். ஆமேன்.